சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறாவது வசனங்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قلتم يا موسى لن نؤمن لك حتى نرى الله جهرة فأخذتكم الصاعقة فأخذتكم الصاعقة وأنتم تنظرون. ثم بعثناكم من بعد موتكم لعلكم تشكرون.
நீங்கள் மூசாவே, அல்லாஹுவை நாங்கள் நேரிலே காணாதவரை உம்மை நம்ப மாட்டோம் என்று கூறியதை நீங்கள் எண்ணி பாருங்கள். உடனே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கவே உங்களை இடி முழக்கம் தாக்கியது. பின்னர் நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக நீங்கள் இறந்த பின்னரும் உயிர் தந்து உங்களை நாம் எழுப்பினோம் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு தஆலா சூரத்துல் பக்ராவுடைய ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறாவது வசனத்திலே பேசுகின்றான். இதற்கு முன்னுண்டான வசனங்களிலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா பனு இஸ்ரவேலர்களுக்கு செய்த ஒவ்வொரு அருட்கொடைகளையும் நினைவு கூர்ந்து கொண்டே வருவதை நாம் பார்க்கிறோம். இதற்கு முன்னதாக தௌராத் வேதம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, அது ஒரு அருள், அது ஒரு பாக்கியம். நீங்கள் கிபித்தியர்களிடத்திலே அடிமைப்பட்டு கிடந்தீர்கள், உங்களை அடிமை தலையிலிருந்து விடுதலை உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, அது உங்களுக்கு ஒரு பாக்கியம், உங்களுக்கு ஒரு நிஅமத்து. ஃபிர்அவுன் ஃபிர்அவுன் உங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தான், உங்களை நசுக்கிக் கொண்டிருந்தான், அநீதியான முறையிலே ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அவனை நைல் நதியிலே மூழ்கச் செய்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய பாக்கியத்தை உங்களுக்கு வல்ல ரஹ்மான் வழங்கினான். அதே போன்று உங்களுடைய உங்களுக்காக வேண்டி யாருக்குமே கொடுத்திடாத, உலகத்திலுமே யாருக்குமே வழங்கிடாத பாறையிலே அசாவால் அடிக்கப்பட்டு பனிரெண்டு ஊற்றுக்கண்களை அல்லாஹ் உங்களுக்காக வழங்கினான். கடல் நீரை, செங்கடலை உங்களுக்காக வேண்டி அசாவினுடைய அந்த அடியின் மூலமாக பனிரெண்டு பிரிவுகளாக பிரியச் செய்து உங்களை காப்பாற்றினான். அதே போன்று நீங்கள் காளை கன்றை வணங்கினீர்கள், ஐஜில் என்று சொல்லப்படக்கூடிய அந்த காளை கன்றை வணங்கினீர்கள். அதையும் கூட அல்லாஹ் மன்னித்து உங்களை மன்னிப்பை வழங்கி அதிலிருந்து மீட்டெடுத்தான். இவ்வளவு நிஅமத்துகளை செய்திருக்கிற வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அடுத்து ஒரு நிஅமத்தை, ஒரு பாக்கியத்தை இந்த இடத்திலே பேசுகிறான். அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு என்ன நிஅமத்துகளை செய்தோம் என்று அதை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று சொல்லி இந்த வசனத்திலே இந்த ஐம்பத்தி ஆயிரம் ஐம்பத்தி ஐந்து இந்த ஐம்பத்தி ஆறிலே அல்லாஹ் பேசுகின்றான். என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு நிஅமத்துகளை செய்ததற்கு பிறகும் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாங்க அல்லாஹ்வை நேரிலே பார்க்க வேண்டும், நாங்க அல்லாஹ்வை நேரில் பார்த்தாதான் நாங்கள் நம்புவோம், இல்லைன்னா நாங்கள் நம்ப மாட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. அதான் அல்லாஹ் சொல்றான், இது குல்தும் யா மூசா லன் நுஅ்மின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹரத்தன். நாங்கள் அல்லாஹ்வை வெளிப்படையாக நேரடியாக நாங்கள் பார்த்தால் மட்டுமே மூசாவே நாங்கள் ரப்பை ஏற்றுக்கொள்வோம், நம்புவோம் என்று நீங்கள் சொன்ன அந்த விஷயத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு இந்த நிஅமத்தை இந்த இடத்துல நினைவுபடுத்துகின்றான். என்ன நிகழ்வுன்னு சொன்னா, இப்படி அவங்க சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, அந்த இஸ்ரவேலர்களிலே ஒரு எழுபது நபர்களை பாவம் செய்யாமல் இருந்த, அதாவது ரப் ரப்புக்கு கட்டுப்பட்டு நடந்து கொண்டிருந்த ஒரு எழுபது நபர்களை, குறிப்பாக அந்த காளை கன்றை வணங்காமல் இருந்தவர்கள், காளை கன்றை வணங்காமல் இருந்தாங்க பார்த்தீங்களா, அதுல குறிப்பா ஒரு எழுபது நபர்களை தேர்வு செய்து அல்லாஹ்வை சந்திப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே அனுமதி பெற்றுக்கொண்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தூர்சினா மலைக்கு போறாங்க. அப்படி போகிற பொழுது அவர்களை நோன்பு நோக்க செய்து, அவர்களை பரிசுத்தப்படுத்தி, அவர்கள் ரப்பிடத்திலே மன்றாடச் செய்து, பாவ மன்னிப்பு கோரச் செய்து, இருந்த பாவங்களையும் மன்னித்து உடல் ரீதியாகவும் ஆன்மா ரீதியாகவும் அவர்கள் பரிசுத்தமாகிக் கொண்டு ரப்பை சந்திப்பதற்காக வேண்டி தூர்சினா மலைக்கு இந்த எழுபது நபர்களை அழைத்து கொண்டு போறாங்க. அப்படி போன அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னு சொன்னா, போறாங்க. போன உடனே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் வந்த அந்த நேரத்திலே அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா ஒரு கடுமையான ஒரு மேகத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். கடுமையான ஒரு மேகம் அந்த எழுபது நபர்களையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அப்படியே சூழ்ந்தது. சூழ்ந்தவுடன் என்னாச்சுன்னு சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நெற்றியிலே ஒரு பிரகாசம் ஒன்று அப்படியே வெளியானது. அப்போதான் அல்லாஹ் பேச ஆரம்பிக்கிறான். அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா சில விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கே பேசுகின்றான். அல்லாஹ் நேரடியாக பேசுறான். அந்த ஒளியின் மூலமாக என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் பேசுகிறான். எல்லாரும் எல்லா நபர்களுமே காதுல வாங்குறாங்க. அந்த எழுபது நபர்களுமே காதில வாங்கினார்கள். பிறகு அந்த மேகம் சூழ்ந்திருந்த அந்த மேகம் அப்படியே கலைந்து போனது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நெற்றியிலே பிரகாசித்துக் கொண்டிருந்த அந்த பிரகாசமும் அது மாறியது. இதற்கு பிறகு இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அல்லாஹ்வுடைய பேச்சை நேரடியாக கேட்டுட்டீங்களே, வாங்க போகலாம் கூப்பிடும் பொழுது அந்த எழுபது நபர்களும் சொல்றாங்க, லன் நுஃமின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹரத்தன். பேசுனது கேட்டதும் கேட்டது மட்டுமில்லை, எங்களுக்கு பத்தாது, நாங்க அல்லாஹ்வை நேரடியா பார்க்கணும், அல்லாஹ்வை நாங்க நேரடியா பார்க்கணும், பார்த்தா நாங்க நம்புறோம், இல்லைன்னா நாங்க நம்ப முடியாது அப்படின்னு சொன்ன மாத்திரத்திலே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா என்ன பண்ணான்னு சொன்னா, ஒரு இடி முழக்கத்தை, ஒரு மிகப்பெரிய இடி முழக்கத்தை ஏற்படுத்தினான். இன்னும் அந்த பூமியை நடுங்கச் செய்தான், ஒரு நிலநடுக்கத்தை உருவாக்கினான். அந்த எழுபது நபர்களும் அந்த இடி முழக்கத்தின் சப்தத்தால் அங்கேயே வீழ்ந்து ம மரணித்து போனார்கள். எழுபது பேருமே மரணம், எழுபது பேருமே மரணித்து போனார்கள். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு கவலை வந்து விட்டுச்சு. என்ன கவலைன்னு சொன்னா, நம்ம எழுபது நபர்களை தேர்வு பண்ணிக்கிட்டு தூர்சினா மலைக்கு போயிட்டு வர்றோம், பேசிட்டு வர்றோம்னு சொல்லிட்டு வந்தோம். இப்போ எழுபது நபர்களுமே மரணிச்சு போயிட்டாங்கன்னு சொல்லி ஊருக்குள்ள போய் நான் சொன்னேன்னு சொன்னா இனி என்னை எப்படி நம்புவாங்க, என்னை சும்மா விடமாட்டாங்களே. உடனே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ரப்பிடத்துல மீண்டும் கரம் ஏந்துகிறார்கள். ரப்பிடத்துல என்ன செய்றாங்கன்னு சொன்னா அங்கே தூர்சினா மலையிலேயே கரம் ஏந்துகிறார்கள். ரப்பை வஹத்தார மூசா கௌமஹு சபுஐன ரஜுலன் லி மீகாத்தினா, ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு எல்லைக்கு ஏழாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் அதை பேசுறான். இந்த ஆயத்து இல்லாம ஏழாவது வசனத்துல நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஏழாவது அத்தியாயத்துல நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்துல அல்லாஹ் பேசுறான். வஹுத்தார மூசா கௌமஹு சபுஐன ரஜுலன் லி மீகாத்தினா, ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு எழுபது நபர்களை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தேர்ந்தெடுத்து கொண்டு வர சொல்லி அங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்க போனாங்க. அந்த போன நேரத்தில் தான் என்னாச்சுன்னு சொன்னா அவர்கள் இடி முழக்கத்தால் அவர்கள் செய்த அந்த காரியத்தினால் அவர்கள் இடி முழக்கத்தால் மரணம் அடைந்து போனார்கள். இந்த நேரத்துல ரப்பு இடத்துல என்ன செய்றாங்கன்னு சொன்னா கரமெந்துகிறார்கள். அந்தர் வலியுனா, ரப்ப பார்த்து சொல்றாங்க, அந்த வலியுனா, ரப்பே நீதான் எங்களுக்கு பொறுப்பாளனாக இருக்கிறாய். ஃபகுஃபிர்லனா, எங்களை மன்னிச்சிரு. வரஹம்னா, எங்கள் மீது அருளை பொழி. அந்த ஹைருல் காஃபிரின், மன்னிப்பவர்களிலேயே நீதான் மிகச்சிறந்த மன்னிப்பாளன். இந்த எழுபது நபர்கள் குற்றமற்றவர்கள். இப்ப நீ யாரெல்லாம் மரணிக்க செய்தாயோ இந்த எழுபது நபர்களுமே குற்றமற்றவர்களாக இருக்கிறார்கள். அந்த காளைக்கன்றை வணங்கி கொண்டிருந்ததை இவர்கள் வணங்காமல் பார்த்து கொண்டிருந்ததுதான் குற்றம், வேற ஒண்ணுமே இவங்க எந்த எந்த குற்றமும் பண்ணல. அதுக்காக வேண்டி அவங்களுக்காக வேண்டி இவங்களுடைய இடிமுழக்கத்தை கொடுத்து பிடித்து விட்டாயா, மரணிக்க செய்து விட்டாயா? வக்துபுலனா ஃபீ ஹாதிஹி துன்யா ஹஸனத்தன், ரப்பே இந்த உலகத்திலேயே எங்களுக்கு நல்ல விஷயத்தையே நீ கொடு. வஃபில் ஆஹிரத்தி, மறுமையிலே எங்களுக்கு நல்ல விஷயத்தையே கொடு. இன்னா ஹுதானா இன்னா ஹுதானா இலைக்க அப்படின்னு செஞ்சா நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னா, நாங்கள் பாவ மன்னிப்பை கோரி உன் பக்கமே நாங்கள் மீண்டு விடுகிறோம் என்று சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்கன்னு சொன்னா அந்த ஏழாவது அத்தியாயத்தில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து நூற்றி ஐம்பத்தி ஆறுல இந்த துஆவை செய்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் அதுக்கு பாட்டு பண்ண என்ன பண்ணான்னு சொன்னா அந்த எழுபது நபர்களையும் உயிர் கொடுத்து எழுப்பினான். எழுபது நபர்களையும் அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்பினான். அவர்களை திரும்ப அவர்களை இடத்திற்கு அனுப்பி வைத்தான். அதெல்லாம் சொல்றான்,
ثم بعثناكم من بعد موتكم لعلكم تشكرون.
அதற்கு பிறகு நீங்கள் மரணித்து மரணித்ததற்கு பிறகு நீங்கள் மரணித்து போயிட்டீங்க, திரும்ப உங்களுக்கு ஏன் உயிர் கொடுத்து எழுப்புனேன்னு சொன்னா லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி உள்ளவர்களாக மாற வேண்டும், இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய பின்னரும் நாம் உமக்கு உயிர் தந்து எழுப்பினோம் என்று சொல்லி வல்ல ரஹ்மானஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த எழுபது நபர்களுடைய அந்த மரண செய்தியையும் அவர்கள் மீண்டும் உயிர் பெற்று எழுந்த செய்தியையும் இந்த இடத்திலே மீண்டும் பனு இஸ்ரவேலர்களுக்கு, குறிப்பாக யகூதிகளுக்கு இந்த இடத்திலே சொல்லி அதை நினைவூட்டுகின்ற ஒரு செய்தியாக இந்த வசனத்தை நாம் பார்க்கிறோம். இந்த இந்த நம்ம சொன்ன இந்த செய்திகளை இன்னா ஹுதானா அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம சொன்னோம். ஏழாவது அத்தியாயத்துல நூற்றி ஐம்பத்தி ஆறாம் வசனம் கூடிய அந்த அந்த வார்த்தை ஹுதானா, அந்த ஹுதானா என்ற வார்த்தையிலிருந்தான் யகூதி என்று என்ன சொன்னா யகூதிகள் அப்படிங்கிறது வந்துச்சுன்னு சொல்லிட்டு விரிவுரையாளர்கள் சொல்லுகிற செய்தியை நாம கூடுதலாக பார்க்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகளுக்கு நன்றி பாராட்டக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.